ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கிறோம் வீட்டில். அதனால் சும்மா வீடியோ எடுக்கலான்னு ஆரம்பித்தேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு தெரியுமா? இது என்ன தெரியுமா? ஆனால் என்ன தெரியுமா? அது எனக்கே தெரியாது. என் பேர் கார்த்தி, அது நான் சொல்ல வந்தேன். இது வந்து காஃபி போட போகிறோம். அதே சும்மா தான் இருந்து காஃபி போட போகிறோம். சும்மா காஃபின்னு வச்சுக்கோங்க பேரை. சரி, காஃபி போடலாமா? சரி, காஃபி போடுறது எப்படி இருக்குன்னு தெரியாது, நான் போடுறது எப்படி இருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி சரிங்க, காஃபி போட போகிறேன். காஃபி எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு பேர் வைக்கிறேன், காஃபி, சும்மா காஃபி, அதுதான் என்னோடய பேர். உங்கள் ஆல்ரெடி சொன்னது ரொம்ப சமையல் செஞ்சுருக்கிறாரு. என்னன்னா நம்ம அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுதான், அதனால் செஞ்சுருக்கிறாரு. சரி, காஃபி சும்மா காஃபி போடலாம். அப்படியே எப்படி இருக்கும் வீடியோ எடுத்துடலாம். சரி, பார்க்கலாமா? போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நான் மக்களே, சரி, ஆனால் வந்து சும்மா காஃபி போட்டேன், பார்த்துருப்பீங்க. அது கிடப்புடக்க அப்படி இப்படின்னு போட்டிருப்பேன். ஆனால் அதில் பார்த்துருப்பீங்க, பால் சிந்தி இருக்கும். அது ஒரு பயமாக போயிடுச்சு. அதனால தான் இப்போ இன்னொன்று வந்து தயிர் இருந்துச்சு, அது மோர் ஆக்கிட்டேன். எப்படிரா கசப்பை குடிக்கிறது, அதனால தான் சேர்ந்து ஒரு காம்பினேஷன் போடுவோம் அப்படின்னு போட்டிருக்கேன். நீங்கள் யாராவது சும்மா காஃபி பார்த்தீங்க, அதான் சும்மா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காஃபி போடுங்க, இல்லை மோரை போடுங்க, சரிங்களா? இல்லைன்னா டீயை போடுங்க, வேறு எதுவும் தப்பாக நினைக்கக்கூடாது, சரிங்களா? அப்புறம் வந்து உங்ககிட்ட என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, இப்போ என்ன வந்து ரெண்டு பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன்னா, சும்மா காஃபி பண்ணியிருக்கேன், இன்னொன்று மோர். மோர் என்னன்னா ஒன்றும் இல்லை, தயிரை வறுத்து அதில் தண்ணி ஊற்றி கலந்து அடிச்சு மோர் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை பெரிய என்னமோ மோருன்னு என்னமோ பில்டப் பண்ணிக்காதீங்க. ஆனால் இதுதான் ஒரு ட்விஸ்ட்டே, மோர் ப்ளஸ் காஃபி, இதையே ஒரு காம்பினேஷன் பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ நம்ம வச்சாச்சு மோர் அண்ட் காஃபி. இதை ஃபஸ்ட் நம்ம மோரை குடிச்சிடலாம். மோரை குடிச்சிட்டு காஃபி குடிக்கிறது நல்லா இருக்குல்லான்னு தெரில, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. புளிப்பு புளிப்பு தயிர் புளிப்பு. அதே மாதிரி காஃபி காஃபி சும்மா காஃபி இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க. நான் எல்லாத்துக்கும் காஃபி நான் என்னன்னு சொல்லிக்கிறேன், காஃபி கசப்பாக இருக்குதுன்னு கவலைப்படாதீங்க. வீட்டில் ஒரு தயிர் இருந்துச்சுன்னா உடனே தயிரை மோராக்கிடுங்க. ஃபஸ்ட்டு மோர் ஃபுல்லாக குடிச்சிருங்க. அப்புறம் காஃபியை குடிச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குதுங்க, செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் குடிச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். சரி, நம்ம சென்னை போகலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். சென்னை போகலாமா இல்லைன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் எது சும்மா பண்ணலாம் அப்படின்னு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணலாம். இது சும்மா வீடியோ, நெக்ஸ்ட் வீடியோ சும்மா வரும், பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.